கம்பனில் நான் கண்ட ராமன் தலைவனாக, தோழனாக, பரம்பொருளாக ஒரு இடத்தில் மூன்றுமாகவும் ராமன் நிற்பான். அதை சொல்லி நான் உரைக்கு நிறைவிடுகிறேன். அனுமன் இருக்கிறாங்க. எந்த அனுமன்? தன்னையே ராமனுக்காக கொடுத்த அனுமன். அனுமனுக்கு எதை கொடுக்க முடியும்? அனுமன் செய்த தொண்டிற்கு, அனுமனுடைய அந்த பக்திக்கு, தூய அன்பிற்கு எதை கொடுக்க முடியும்? தலைவனாக நின்று அவனை ஆற்றுப்படுத்துவதா, தோழனாக நின்று அரவணைப்பதா, பரம்பொருளாக இருந்து அவனை ரட்சிப்பதா? மூன்றுமாகவும் ராமன் நின்று நீ செய்த உதவிக்கும் கைங்கரியத்திற்கும் உனக்கு கொடுப்பதற்கு என்னிடம் என்னை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை என்று இறைவனே கைவிரித்த இடம். போர் உதவிய தென்தோளாய் எம்மை பொருந்துர புழுகை என்று தலைவனாக, தோழனாக, பரம்பொருளாக உயர்ந்து நின்ற ராமன் தன்னையே தன் தொண்டனுக்கு கொடுத்து காட்சியளிக்கிறான் என்று சொன்னால் ராமனுடைய அழகை கேட்பதற்கே நாம் இவ்வளவு மகிழ்வு கொள்கிறோமே, எழுதுவதற்கு கம்பன் எவ்வளவு மகிழ்வு கொண்டிருப்பான். கம்பனில் நான் கண்ட ராமன் தலைவனாக, தோழனாக, பரம்பொருளாக இருந்தாலும் அவன் கம்பனுடைய தீராத காதலனாக இருந்தான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை பெருமக்களே.